திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இருளில் வாழ்ந்த நமக்கு வெளிச்சம் கொடுப்பதற்காக இயேசு ஆண்டவர் விண்ணுலகை விட்டு மண்ணுலகிலே பிறந்தார். அவருடைய பிறப்பின் நாளை தான் நாம் நேற்று தினத்திலே நாம் கொண்டாடினோம். அவர் எதற்காக பிறந்தார்? நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாக, இருளில் இருக்கிற நம்மை வெளிச்சத்தின் இடத்திற்கு கொண்டு செல்லும்படியாக அவர் இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம் வாழுவோம். அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம் நம்பிக்கை வைத்து வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள் எல்லாமே அகன்று போவோம். நம்முடைய வாழ்வில் இருக்கிற இருள் எல்லாமே அகன்று போய் வெளிச்சமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். இருள் நிறைந்த உலகத்துல துன்பம் நம்மை நெருக்குகிறது, போராட்டம் நம்மை தொடர்கிறது, தொல்லைகள் நம்மை அண்டி சென்று கொண்டிருக்கிறது. காரணம், இருளானது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதுனால. இருளை கொடுப்பவன் சாத்தான், பிசாசானவன். யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடிக் கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கை நமக்கு இருளை கொடுக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில துன்பத்தை, துக்கத்தை, போராட்டத்தை கொடுக்கிறான். இயேசு ஆண்டவர் அந்த பிசாசின் பிடியிலிருந்து, சாத்தானின் கட்டிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக நமக்கு ஒளியாக இந்த உலகத்துல வந்தார். அதான் வேதம் சொல்கிறது. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்கிறது: இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய ஒளியை கண்டார்கள், காரிருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் ஒளி உதித்தது. எனக்கு அன்பானவர்களே, இருளில் நடக்கிற நாம், பிசாசின் பிடியில் இருக்கிற நாம், வேதம் காட்டுகிற நமக்காக இந்த மண்ணுலகில் பிறந்த இயேசு ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். இந்த வேதம் நமக்கு சொல்கிறது, நமக்காக இயேசு பிறந்தார். நம்முடைய பாவத்தில் நம்மை விடுவிக்கும்படியாக, நமக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கும்படியாக அவர் இந்த உலகத்திலே நமக்காக பிறந்தார். அந்த ஆண்டவர் நம்முடைய இருளான வாழ்விலிருந்து நம்மை வெளிச்சத்திற்கு அழைத்து செல்கிறார். அந்த ஒளியின் மக்களாக நாம் வாழ்வோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். அப்படி வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில பாவம் இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில அசுத்தம் இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில துன்பம் இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில கவலை இருக்காது. இவை எல்லாமே இருளின் வாழ்க்கை. இயேசு ஆண்டவர் ஒளியாக இந்த உலகத்தில் பிறந்தார். அந்த ஒளியை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக வாழுகிற பொழுது அந்த ஒளியானது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், நமக்கு சமாதானத்தை கொடுக்கும், நம்முடைய வேலையிலே செய்யக்கூடிய பலத்தை நமக்கு கொடுக்கும், நமக்கு படிப்பின் அறிவு ஞானத்தை கொடுப்பார். இறுதியில அவருடைய இரண்டாம் வருகையில நமக்கு நித்திய வாழ்வை, பரலோக வாழ்வை நமக்கு கொடுப்பார். அந்த ஒளியை நாம் விசுவாசித்து அந்த ஒளிக்குள்ளாக நாம் தொடர்ந்து வாழ, தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். இருளான உலகத்துல பிசாசின் பிடியில சாத்தானின் கட்டில அகப்பட்டு எவ்வளவோ போராட்டங்கள், உபத்திரவங்கள், துன்பங்கள், தொல்லைகள் அனுபவித்த எங்களுடைய வாழ்விலே, எங்களுடைய இருளான வாழ்விலிருந்து ஒளியான வாழ்வுக்குள்ளாக அழைத்து வரும்படியாக, எங்களுடைய இருளான வாழ்வில் ஒளியை கொடுக்கும்படியாக இந்த உலகத்தில் உம்முடைய குமாரனை நீர் கொடுத்தீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். ஒளியாக வந்த இயேசு ஆண்டவரை நாங்கள் விசுவாசித்து அவரிலே நம்பிக்கை வைத்து அவருக்குள்ளாக நாங்கள் வாழ்ந்து பிசாசின் பீடியிலிருந்து சாத்தானின் கட்டிலிருந்து விடுதலை பெற்று சமாதானமான நிம்மதியான மகிழ்வான வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுடைய இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட பரலோக வாழ்விற்குள்ளாக பிரவேசிப்பதற்கு நீதாமே உம்முடைய தூய ஆவியின் வழியாக எங்களை பலப்படுத்திட வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு எங்களுக்கு ஒளியை தருவார், இயேசு எங்களுக்கு ஒளியாய் வந்தார் என்று சொல்லி நாங்கள் அந்த ஒளியின் மேல் நம்பிக்கை வைத்து வாழ வளர கர்த்தர் தாமே எங்களுக்கு அருள் பாவிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.